தமிழகத்தில் உள்ள 40 சுங்கச்சாவடிகளில் ஏப்ரல் 1ஆம் தேதி முதல் கட்டணம் உயர்வு. 5 முதல் 25 ரூபாய் வரை உயரும் என தகவல். ஆசிரியர் தகுதித்தேர்வு நடத்தி இனி ஆசிரியர்களை நியமிக்கப் போவதில்லை என தமிழக அரசு தீர்மானித்து விட்டதா என மருத்துவர் ராமதாஸ் கேள்வி. கொடநாடு வழக்கு தொடர்பாக 27ஆம் தேதி நேரில் முன்னிலையாகுமாறு சுதாகரனுக்கு மாநில குற்றப்புலனாய்வுத்துறை அழைப்பாணை. நியூசிலாந்தின் தென்மேற்கு பகுதியில் 6.7 ரிக்டர் அளவிலான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம். கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் அச்சம். சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு 240 ரூபாய் குறைந்து 65,480 ரூபாய்க்கு விற்பனை. கள் இறக்க அனுமதிப்பது குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் எதிர்காலத்தில் பரிசீலிப்பார் என அமைச்சர் பொன்முடி விளக்கம். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தகவல். சென்னையில் குளிரூட்டப்பட்ட மின்சார தொடர்வண்டி ஏப்ரல் முதல் வாரத்தில் பயன்பாட்டுக்கு வரும் என தெற்கு தொடர்வண்டித்துறை அறிவிப்பு. அகமதாபாத்தில் இன்றிரவு 7:30 மணிக்கு தொடங்கும் IPL போட்டியில் குஜராத் பஞ்சாப் அணிகள் மோதல். பன்னாட்டு கால்பந்து போட்டிகளில் அதிக முறை வெற்றி பெற்ற வீரர் என்ற கின்னஸ் சாதனையை படைத்தார் கிறிஸ்டியானோ ரொனால்டோ.